அசிங்கப்பட்ட அண்ணாமலை எதிர்ப்பாளர்கள் திட்டமிட்டு பரப்பப்பட்ட அவதூறு பின்னணியில் இருக்கும் முக்கிய புள்ளி. பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை சுமார் 80 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கிவிட்டார் என்று சமீபத்தில் சில யூடியூப் மற்றும் பாஜகவில் இருந்து நீக்கப்பட்ட கல்யாணராமன் மற்றும் அண்ணாமலையின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் வயித்தெரிச்சலில் இருந்தவர்கள் அனைவரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்தனர். வழக்கம் போல் அண்ணாமலை மீது இருக்கும் வன்மத்தின் காரணமாகத்தான் இவர்கள் அண்ணாமலை மீது அவதூறு பரப்பி வருகிறார்கள் என்பதை பலரும் முன்பே கணித்தனர். இருந்தாலும் தன் மீது உள்ள அவதூறுக்கு தானே முன்வந்து விளக்கம் கொடுத்தார் அண்ணாமலை. தான் இயற்கை விவசாயம் செய்வதற்காகவும் பால் பண்ணை வைப்பதற்காகவும் இந்த இடத்தை தான் வாங்கியுள்ளதாக தெரிவித்த அண்ணாமலை, இந்த இடத்திற்கான மதிப்பு எவ்வளவு, அதற்கான பத்திரப்பதிவு செலவு எவ்வளவு என்பதையும் தெளிவாக அண்ணாமலை விளக்கம் கொடுத்திருந்தார். மேலும் இந்த இடம் வாங்குவதற்கு தன்னிடம் இருந்த பணம், அதுபோக மேலும் வாங்கிய கடன் தொகை என மிக தெளிவாக அண்ணாமலை விளக்கம் கொடுத்து தான் கரைபடியாத கைக்கு சொந்தக்காரர் என்பதை நிரூபித்து இருந்தார். இருந்தாலும் அவதூறு பரப்பி வந்தவர்கள் கூச்சலிடுவதை நிறுத்தவில்லை. இந்த நிலையில் அண்ணாமலை குறித்து ஒரு பொய்யான தகவலை ஒரு யூடியூப் அடிச்சுவிட அதை கல்யாணராமன் போன்ற ஒரு சிலர் ஊதி பெரிதாக்கினார்கள். இவர்களின் திட்டம் அண்ணாமலை ஊழல்வாதி, மேலும் திமுகவுடன் கள்ள உறவில் இருக்கிறார் என்கிற பொய்யான செய்தியை பரப்பி அண்ணாமலைக்கு மக்கள் மத்தியில் இருக்கும் இமேஜை டேமேஜ் செய்ய வேண்டும் என்பதுதான் அண்ணாமலைக்கு எதிராக அவதூறு பரப்புபவர்களின் நோக்கமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திமுக அரசு அண்ணாமலைக்கு உதவி செய்ததாகவும் அண்ணாமலை வீட்டிற்கே சென்று பத்திரத்தில் கையொப்பம் பெற்றதாக ஒரு பொய்யான தகவலை பரப்பப்பட்டு வந்தது. ஆனால் புதியதாக வாங்கப்பட்ட இடம் அண்ணாமலை சார்பில் அவருடைய மனைவி பெயரில் பவர் வாங்கப்பட்டது. அந்த வகையில் பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு அண்ணாமலையின் மனைவி சென்றார் என்கின்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் திமுக உதவியுடன் அண்ணாமலை பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு வராமலேயே அவருடைய வீட்டிற்கே சென்று அண்ணாமலையிடம் கையொப்பம் வாங்கப்பட்டது என்பது பொய் என நிரூபணமாகியுள்ளது. மேலும் அண்ணாமலை புதிதாக வாங்கியிருக்கும் இடத்திற்கு ஒரு பாலம் அமைக்கப்பட்டது என்றும் இந்த பாலம் அண்ணாமலையிடம் வாங்கிய பின்பு திமுக அரசு அமைத்து கொடுத்தது என்கிற ஒரு பொய்யான தகவலை கிளப்பி விட்டார்கள். அதாவது திமுக அரசு எந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு உதவி செய்து பாருங்க, அப்படியானால் அண்ணாமலை திமுக இருவருக்கும் இருக்கும் கள்ள உறவை பாருங்க என பொய்யான தகவலை பரப்பப்பட்டு வந்தது. ஆனால் இந்த பாலம் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எடப்பாடி முதல்வராக இருக்கும் போதே கட்டப்பட்டது என்கிற உண்மை தற்போது உலகத்திற்கு தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் அண்ணாமலை திமுகவுடன் தொடர்பில் இருக்கிறார் என்கிற ஒரு பொய்யான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என ஒரு சில யூடியூபர்ஸ் மற்றும் பாஜகவில் இருந்து நீக்கப்பட்ட கல்யாணராமன் போன்றோர் முயற்சிகள் தோல்வியை அடைந்து தற்பொழுது அவர்கள் அசிங்கப்பட்டதுதான் மிச்சம் என்கிற சூழலில் அண்ணாமலைக்கு எதிரான திட்டம் தவிடுபொடியாகி இருக்கிறது.